இந்த மின்கட்டண உயர்வு அவர்களை வந்து நிலகுலைய வச்சிரும். இது வந்து தொழில் முனைவர்களை மட்டும் இல்லை, சாதாரண உழைக்கும் மக்களையும் அவ்வளோ தூரம் கடுமையாக பாதிக்கும்.
பிரச்சனை அப்படின்னு சொன்னா
பொதுவாக போதை பிரச்சனைங்கிறது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வேற. ஆனால் அந்த விசச்சாராய சாவு குறிப்பிட்ட பகுதியுடைய, அதுவும் மாநில அரசினுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையை விசிகா என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ இன அழிப்புக்கு நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் அதை எதிர்த்து கண்டனம் தெரிவித்து தன்னுடைய இன்னுயிரை மாய்த்த தோழர் முத்துக்குமாருடைய மரணத்தை ஒட்டி அதை அவருடைய உடலை ஆயுதமாக மாற்றுவது என்கிற வகையில் இளைஞர்கள்லாம் அதை பயன்படுத்த முயற்சித்த போது அதை அடித்து உதச்சி அவங்கள நிலகொலையை வச்சு அரசு கையில் அந்த முத்துக்குமாருடைய உடலை கொண்டு போய் சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பினதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் செஞ்சுது.
இது அதே மாதிரி
போலீஸே வந்து மக்கள் போராளிகளை கொல்றதுங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. அது வந்து கம்யூனிஸ்டுகளை ஆரம்பத்தில் இருந்து நசுக்குனதாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் அடுத்த வளர்ச்சியான நக்சல்பாரி இயக்கத்தை அழிச்சு ஒழிச்சதாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் போராட்டத்தில் வந்து அதில் போராடினவர்களை வந்து சுட்டு கொல்றதாக இருந்தாலும் சரி, ஆளும் வர்க்கத்தினுடைய நலனுக்கேற்ற வகையில் வந்து இங்கே போலீஸ் அத்துமீறது எப்பவுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான படுகொலைகளும் அதை ஒட்டி குற்றவாளிகள் என்ன கருதப்படக்கூடியவங்களையும் வந்து நினைச்ச மாத்திரத்தில் சுட்டுக் கொள்றதுங்கிறது நாளைக்கு யாரை வேணாலும் சமூகத்துக்கு. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு என்ன இருக்கணும்னு சொன்னால், அவங்க ஒரே நேரத்தில் உழைக்கும் மக்கள்கிட்டையும் நெருக்கமாக இருக்கணும், மக்கள் சார்ந்த அறிவுத்துறையிட்ட நெருக்கமாக இருக்கணும். ரெண்டு பேர்கிட்டே இருந்தும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதன் மூலமாக சமூக நெருக்கடிகளுக்கு முன்கூட்டியே தீர்வுகளையும் முழக்கங்களையும் வைக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஆனால் நம்ம தலைவர்கள் இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்களான்னு கேட்டா, வணக்கம் தோழர்களே, மரம் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை என்கிற அரசியல் மொழிக்கேற்ப கம்யூனிஸ்டுகள் போராடாமல் இருக்கிறதுனால நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நெருக்கடி அதிகரிச்சுட்டே இருக்குது. இவங்க கூட்டணி தர்மம்ங்கிற பேரில் தமிழக அரசு என்ன செஞ்சாலும் அதை வந்து அங்கீகரிச்சுக்கிட்டு மௌனமாக போயிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும், களத்துக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து தன்னுடைய போராட்ட அரசியல் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளும் வந்து இன்னைக்கு அரசியல் ஆர்வலர்கள் மத்தியிலையும் விமர்சகர்கள் மத்தியிலையும் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்குது. தமிழக அரசு ஜூலை மாதத்திலிருந்து மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. அந்த மின்கட்டண உயர்வுங்கிறது எல்லா மக்களையும் வந்து கடுமையாக பாதிக்கக்கூடியது. குறிப்பாக திருப்பூர் மாதிரியான தொழில் முனைவோர்களை கடுமையாக பாதிக்கும். அவங்க ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டரில் இருக்கக்கூடிய சிக்கல், பணம் திரும்ப கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிற வகையில் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டு கடன் கடன் மேல் கடன் என்கிற வகையில் நெருக்கடியும் அது மூலமாக தற்கொலையுமாக வாழ்க்கை கழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ புதுசாக ஒரு இடியாக இந்த மின்கட்டண உயர்வு அவர்களை வந்து நிலகுலைய வச்சிரும். இது வந்து தொழில் முனைவர்களை மட்டும் இல்லை, சாதாரண உழைக்கும் மக்களையும் அவ்வளோ தூரம் கடுமையாக பாதிக்கும். எப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இத்தனை யூனிட் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கட்டண உயர்வு இல்லைன்னு எந்த கதை இழந்தாலும் கூட வரிசை வீடு என்கிற வாடகை வீடுகள்ல எல்லாம் தனி மீட்டர்லாம் கிடையாது, அங்கெல்லாம் மொத்தமாக தான் மீட்டர் இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், வீட்டு ஓனருங்கெல்லாம் வந்து வாடகை அதிகரிக்கிறது, மின்கட்டணங்கிற பேரில் தனியாக வசூலிக்கிறத வந்து அதிகப்படுத்துறதுங்கிற பேரில் உழைக்கும் மக்களுடைய வருவாயை உறிஞ்சுகிற வேலை வந்து அதிகமாக நடக்கும். இது எல்லா மக்களையும் பாதிக்கும் என்கிற விஷயத்தை கம்யூனிஸ்டுகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சமூக ஆர்வலர்கள்லாம் கேட்கிறது நூற்றுக்கு நூறு சரியானது. கம்யூனிஸ்டுகள் தன்னுடைய போராட்ட பண்பை வந்து இழந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நாம் மறுக்க முடியாததாகவும் இருக்குது. ஏன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நடந்த விசசாராய சாவுலையும் அதான் நடந்துச்சு. கம்யூனிஸ்டுகள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போகலை, அதுக்கான தீர்வை முன்வைக்கலை. மாறாக விடுதலை சிறுத்தைகள் அதை முன்னெடுக்கிறதுக்கும் அதுக்கான வகையில் அவங்களுக்கு ஒத்துதூர வகையிலும் தான் நடந்துக்கிட்டாங்கிறது மறுக்க முடியாது. அது என்னங்கிற பிரச்சனை அடுத்தாப்புல பேசுவோம். அதை விட வந்து அடுத்துக்கு அடுத்தாப்புல நடந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டியும் அதில் குற்றவாளியாக கருதப்பட்ட திருவேங்கடம் என்கிறவருடைய என்கவுண்டரை பற்றியும் கூட வந்து கம்யூனிஸ்டுகள் முறையான வகையில் அணுகலை, சமூக நெருக்கடிக்கு என்ன காரணம்னு ஊழியர்களையும் மக்களையும் பயிற்றுவிக்கலை. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நாம் அரசியலை ஆணையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாறாக கம்யூனிஸ்டுகள் கூட்டணி தர்மம் என்கிற வகையில் வந்து ஏதோ ஒரு வகையில் சமரசத்தை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற போக்கை பரிசீலித்து தான் ஆகணுங்கிற வேண்டுகோளை தான் இந்த வீடியோ மூலமாக முன்வைக்கிறதுக்கு இருக்கிறோம். அதாவது விசச்சாராய சாவை எடுத்துக்கிட்டால் வந்து அது குறிப்பாக தமிழ் மாநிலத்தினுடைய பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனை. பொதுவாக போதை பிரச்சனைங்கிறது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வேற. ஆனால் அந்த விசச்சாராய சாவு குறிப்பிட்ட பகுதியுடைய, அதுவும் மாநில அரசினுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையை விசிகா என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, இது விசசாராய சாவால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கிறத மாற்றி அவங்க வந்து பொதுவாகவே வந்து போதைனாலே பிரச்சனை தான், அதனால வந்து இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வரணும், அதுக்காக இந்திய ஒன்றிய அரசை தான் நாம வந்து கண்டிக்கணும், அதுக்காக வந்து போராட்டம் நடத்தணும், அதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகிற செப்டம்பர் பதினேழுல அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டி ஒரு பெரிய மாநாடை நடத்தவிருக்கிறோம் அப்படிங்கிற வகையில் அதை திசை திருப்பிச்சு அந்த கூட்டத்தில் போய் சிபிஐயும் சிபிஎம்மும் பங்கேற்றுவிட்டு தங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத சொல்லாம வந்தது நாம அரசியல் நிலைப்பாடுகள் எதுவுமே இல்லாதவர்கள் என்கிறதாக காட்டிக்கொள்கிறது. பொதுவாக போதை மற்றும் தீய பழக்க வழக்கங்கள் பற்றி கம்யூனிஸ்டுகளுடைய கருத்து என்னவாக இருக்குதுன்னு சொன்னா, அமெரிக்க மக்கள் மருத்துவரும் இடதுசாரி கருத்தியலருமான ரிச்சர்டு லெவின்ஸுங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, முதலாளித்துவ அறிவாளிகள்லாம் மக்களை குற்றம் சாட்டுறாங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மக்களை பாருங்க எவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்க, மூட்டை தூக்குறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஆனாலும் வந்து இடைவிடாது புகைப்பிடிக்கிறாங்க, மது மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுறாங்க, இது மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்களால் தங்களுடைய ஆயுள்களை குறைத்துக் கொள்கிறார்கள், இவர்களுக்கு அறிவே இல்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் உண்மை என்னன்னு சொன்னா, ஒரு தொழிலாளி புகைப்பிடிப்பதோ மது பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுவதோ என்பது அவனுடைய சுய விருப்பம் அல்ல.
சமூகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடியின் காரணமாக, அந்த நெருக்கடி தரக்கூடிய மன அழுத்தத்தின் காரணமாக அவன் அதிலிருந்து தற்காலிகமாக விடுபடுவதற்கான வாய்ப்புகளாக அவற்றை தேர்ந்தெடுக்கிறான். அப்படின்னா முதல்ல அவனுக்கு என்ன பண்ணணும்னா, சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை தீர்ப்பதற்கான நம்பிக்கை அவனுக்கு ஏற்படுத்திக்கிட்டா தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல அதிகமாக ஈடுபட மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தில் தன்னுடைய சந்ததியினுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை வச்சு அதுக்கேற்ற வகையில் வந்து ஒழுங்கமைக்கக்கூடிய தன்மை உருவாகும். அதனால கம்யூனிஸ்டுகள் எப்போதுமே மக்களை குறை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு தீர்வை சொல்வதன் மூலம், நம்பிக்கை அளிப்பதன் மூலமாக வந்து மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பாங்க, அவங்கள நல்வழிப்படுத்துவாங்க. இதுதான் கம்யூனிச வழிமுறைன்னு அவர் சொல்றாரு. இதுதான் இங்கே தமிழ்நாட்டிலையும் விசசாராய மாதிரியான பிரச்சனைகளையும் இருக்குது. விசசாராய சாவு என்பது மலிவாக கிடைக்குது என்பதற்காக மட்டுமில்லை, மக்கள் போதையில விழுவதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கை நெருக்கடியை, அதனால வரக்கூடிய இன்னல்களை, எதிர்கால சூனியமாகி இருக்கக்கூடியதிலிருந்து, விடிவு தெரியாத விஷயத்திலிருந்து தற்காலிகமாக விடுதலை அடைவதற்கு, தன்னை மறப்பதற்கான வகையில் ஏதோ ஒரு பள்ளத்தில் போய் குதிக்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து ஆட்பட்டு இருக்கிறாங்க. அப்ப மக்களுக்கு இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, இந்த சமூக நெருக்கடி ஏன் ஏற்படுது, அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நிம்மதி இல்லாத போக்கு இருக்குது, இந்த போக்குகளை எல்லாம் எப்படி களைய முடியும், நாம் வந்து எப்படி இதெல்லாம் தீர்க்க முடியும் என்கிற நம்பிக்கை அளிக்கிறதன் மூலமாக அது தீர்க்க வேண்டிய விஷயம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை செய்யாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்பவுமே அரசுக்கு ஆதரவாக எல்லா பிரச்சனைகளையும் திசை திருப்புகிற ஒரு மடைமாற்றுகிற அரசியல் அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய கட்சி. அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ இன அழிப்புக்கு நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் அதை எதிர்த்து கண்டனம் தெரிவித்து தன்னுடைய இன்னுயிரை மாய்த்த தோழர் முத்துக்குமாருடைய மரணத்தை ஒட்டி அதை அவருடைய உடலை ஆயுதமாக மாற்றுவது என்கிற வகையில் இளைஞர்கள்லாம் அதை பயன்படுத்த முயற்சித்த போது அதை அடித்து உதச்சி அவங்கள நிலகொலையை வச்சு அரசு கையில் அந்த முத்துக்குமாருடைய உடலை கொண்டு போய் சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பினதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் செஞ்சுது. அதே மாதிரி தருமபுரிய இளவரசன் படுகொலையை ஒட்டி நடந்த எழுச்சியை அடக்குகிற வகையில் வந்து அந்த மக்களை வந்து காயடிக்கிற வேலையையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் செஞ்சுது. இதே மாதிரியான பல போக்குகள் அந்த கட்சிக்கிட்ட இருக்குது. அந்த கட்சி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில போய் அவங்க வைக்கக்கூடிய தீர்வில்லாத அரசியலற்ற போக்குகளுக்கு ஒத்துட்டு வந்த மாதிரி அதில் பங்கேற்கிற மாதிரியான சூழலுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆட்பட்டிருப்பது வேதனையிலும் வேதனை. எந்த ஒரு சமூக பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணணும்னு சொன்னா கம்யூனிஸ்டுகள் முன்னுணர்ந்து அதை செய்யணும், அதுக்கான முழக்கங்களை வைக்கணும், மற்ற கட்சிகளை தன் பின்னால வரக்கூடிய வகையில வந்து அது ஆளுமையோட இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து மக்களை அணி திரட்டணுங்கிற இடத்தை கம்யூனிஸ்டுகள் இழந்துட்டாங்க. இதுதான் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலையும் அதுக்கு பின்னாடி அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பந்தமான நபர் என்ன சொல்லப்படக்கூடிய திருவேங்கடத்துடைய என்கவுண்டர்லையும் நடந்த பிரச்சனை. அந்த திருவேங்கடத்துடைய என்கவுண்டர் பிரச்சனைன்னு சொல்லும்போது அந்த கொலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி வாக்கில் நடக்குது. அவங்க அந்த கொலையாளிகள்லாம் ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து ஸ்டேஷனில் சரண்டர் ஆகுறாங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவங்க வந்து படுகொலை நடந்த இடத்துல இருந்து மாதாவரம் பகுதிக்கு போய் ஆயுதங்கள் எல்லாம் பதுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு அரசு சொல்லிக்குது. சாயங்கால நேரங்கிறது சென்னையில் எவ்வளவு போக்குவரத்து நெருக்கடி மிகுந்த நேரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் போய் பத்திரமா ஆயுதங்களை எல்லாம் பதுக்கிட்டு அங்கிருந்து ஒருத்தவங்க காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகிறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த இடத்துக்கு தான் அந்த குற்றவாளியை கூட்டிட்டு போனோம்னு சொன்னதே முதல் தப்பு, அது ஏமாற்று. மற்றபடி உங்களை அதிகாலை நேரத்தில் அந்த குற்றவாளியை கூட்டிட்டு போனதாக சொன்னது இன்னொரு தப்பு. மக்களுடைய பார்வை படாத நேரத்தில் அவரை கூட்டிட்டு போய் இது திட்டமிட்ட வகையில் வந்து நடந்த என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும். இந்த என்கவுண்டர் பிரச்சனையை நாம் எப்படி பார்க்கறதுன்னு சொன்னால், வெறுமனே ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டி நடந்த பிரச்சனையாக மட்டும் சுருக்கிடக்கூடாது. இன்னைக்கு வரக்கூடிய புதிய குற்றவியல் சட்டங்கிறது வந்து போலீஸ் ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய குற்றவியல் சட்டம், போலீஸுக்கு அதிக அதிகாரத்தை வழங்கக்கூடிய குற்றவியல் சட்டம். அந்த நடைமுறைகள் வேண்டாம், அந்த குற்றவியல் சட்ட திருத்தங்கள்லாம் வந்து மாற்றப்பட்டிருப்பதை எதிர்த்து இந்தியா முழுக்கையும் தமிழகத்திலையும் வந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், கம்யூனிஸ்டுகள் கூட அதில் பங்கேற்கக்கூடிய காலகட்டத்தில் இங்க போலீஸுகள் நினைச்சபடி தன்னுடைய அதிகாரத்தை நிறுத்தக்கூடிய போக்கு, அத்துமீறி நடக்கக்கூடிய போக்குகளை எல்லாம் அங்கீகரிக்கிறது சொன்னா நாம புதிய குற்றவியல் சட்டத்தை எதிர்க்கிறோமா ஆதரிக்கிறோமா என்கிற கேள்வி நமக்கு முன்னாடி இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு எப்பவுமே போலீஸ் ராஜ்யமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னா இது முதலாளித்துவ வளர்ச்சியில பெருமுதலாளியோட நலனை பேணக்கூடியதுல முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக இருக்குது. அதனால வரக்கூடிய நெருக்கடிகளால வரக்கூடிய மக்கள் போராட்டங்களை, மக்கள் அமைப்புகளை ஒடுக்கிறதுல எப்பவுமே போலீஸ் வந்து கராரா இருக்குது. இங்க ஒரு சிறப்பு இராணுவங்கள் தேவைப்படலை, சிறப்பு படைகள் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. போலீஸே வந்து மக்கள் போராளிகளை கொல்றதுங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. அது வந்து கம்யூனிஸ்டுகளை ஆரம்பத்தில் இருந்து நசுக்குனதாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் அடுத்த வளர்ச்சியான நக்சல்பாரி இயக்கத்தை அழிச்சு ஒழிச்சதாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் போராட்டத்தில் வந்து அதில் போராடினவர்களை வந்து சுட்டு கொல்றதாக இருந்தாலும் சரி, ஆளும் வர்க்கத்தினுடைய நலனுக்கேற்ற வகையில் வந்து இங்கே போலீஸ் அத்துமீறது எப்பவுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான படுகொலைகளும் அதை ஒட்டி குற்றவாளிகள் என்ன கருதப்படக்கூடியவங்களையும் வந்து நினைச்ச மாத்திரத்தில் சுட்டுக் கொள்றதுங்கிறது நாளைக்கு யாரை வேணாலும் சமூகத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்தாங்கன்னு காரணம் கற்பிச்சுட்டு சுட்டு கொண்டுட்டு போறதுக்கும் போலீஸ் ராஜ்யத்தை விரிவடைகிறதுக்கும் தான் செய்யும். இந்த விஷயத்திலையும் கம்யூனிஸ்டுகள் வந்து தவறு இழைத்தார்கள் அல்லது மௌனம் காப்பதன் மூலமாக தவறான போக்குகளுக்கு ஆதரவு செலுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டெல்லாம் கம்யூனிஸ்டுகள் கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறது மிக முக்கியமானது. இதையெல்லாம் செய்ய முடியாத அளவுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் நிலகுலைஞ்சு போயிருக்குது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய கேள்வியா இருக்குது.
ஏன் நிலகுலைஞ்சு போயிருக்குன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலைமை தாங்கிறவங்க என்னவா இருக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அதுக்கு நாம் வந்து தோழர் லெனினை வந்து கணக்கில் எடுத்துக்கணும். தோழர் லெனின் எப்பவுமே வந்து உழைக்கும் மக்களோட, தொழிலாளர்களோட, விவசாயிகளோட நெருக்கமாக இருந்துட்டு இருக்கிறவர். அதுக்கு ஒரு சம்பவம் மிக முக்கியமான உதாரணமாக நமக்கு தெரியும். ஒரு நாள் லெனினை சந்திக்கிறதுக்காக கட்சியினுடைய முக்கிய தலைவர்களும் அரசினுடைய முக்கியமான ஆட்களும் வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டுக்காரங்களும் காத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் லெனினுடைய அறையில் அவர் யாரோ ஒரு சாதாரண மனிதனோட வெகு நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. என்னடா வந்து லெனின் ஒரு துளி நேரத்தை கூட வீணடிக்க மாட்டாரு, அப்படி என்னதான் அங்கே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது லெனின் வெளியில வரும்போது அவரோட சாதாரண விவசாயி ஒருத்தரும் வெளியில வர்றாங்க. லெனின் சொல்றாரு, இந்த விவசாயி வந்து எனக்கு விவசாயம் பற்றிய பெரிய படிப்பினைய ஞானத்தை வழங்கினாரு, அதனால தான் நான் என்னை மெய்மறந்து நான் கேட்டுட்டு இருந்தேன்னு சொல்றப்பல அந்த அளவுக்கு தொழிலாளர்களோட, உழைக்கிறவங்களோட, விவசாயிகளோட, அடித்தட்டு மக்களோட லெனின் வந்து நெருக்கமாக இருப்பாப்ல. அப்புறம் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் என்கிறவங்க உழைக்கும் மக்களோட, அடித்தட்டு மக்களோட அவ்வளோ நெருக்கமாக இருக்கணும், அவங்ககிட்ட இருந்து பாடத்தை கற்றுக்கிறவங்களா இருக்கணும். இன்னொரு பக்கத்தில் லெனின் ஒன்று வேற செய்தார். என்னன்னு சொன்னால், அவர் அடிக்கடி நாடு கடத்தப்பட்டது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு காலகட்டத்தில் சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்த போது ரஷ்ய அரசாங்கம் சைபீரிய அரசுகிட்ட இவர் என்ன செய்கிறாரு, இவரை கண்காணித்து எங்களுக்கு வந்து அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்துச்சு. சைபீரிய அரசாங்கம் அங்கிருந்து காவல்துறை என்ன அறிக்கை கொடுத்ததுன்னு சொன்னால், இவர் வந்து எப்போ பார்த்தாலும் படிக்கிறாரு, எழுதுறாரு, இவர் ஒரு எழுத்தாளர், இவரால் எந்த புரட்சியோ அரசுக்கு எதிரான விஷயங்களோ நடக்க போறதில்லை, அதனால இவரை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிதாப்புல. அப்படி எப்பவுமே எழுதிக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் இருந்தாருன்னு சொன்னால் அந்த அளவுக்கு சமூகத்தில் அக்கறையுடைய அறிவாளிகளோடையும் அறிவுத்துறையினரோடையும் நெருக்கமாக இருந்து விஷயங்களை சேகரித்து மக்களுக்கு அதை வந்து அறிவாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருந்தாப்புல. அப்போ ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு என்ன இருக்கணும்னு சொன்னால், அவங்க ஒரே நேரத்தில் உழைக்கும் மக்கள்கிட்டையும் நெருக்கமாக இருக்கணும், மக்கள் சார்ந்த அறிவுத்துறையிட்டையும் நெருக்கமாக இருக்கணும். ரெண்டு பேர்கிட்டே இருந்தும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதன் மூலமாக சமூக நெருக்கடிகளுக்கு முன்கூட்டியே தீர்வுகளையும் முழக்கங்களையும் வைக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஆனால் நம்ம தலைவர்கள் இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்களான்னு கேட்டால், அவங்கள சந்திக்கும் போது நமக்கு மனசுக்குள்ளார வந்து ஒரு ஆவல் எதிர்பார்ப்பும் இருக்கும். தோழர் இன்னைக்கு வந்து இந்த புத்தகம் படிச்சியான்னு கேட்பார், இல்லைன்னா இன்னைக்கு நடந்துட்டு கூடிய இந்த அரசியல் நிகழ்வு பற்றி என்ன கருதுறீங்கன்னு கேட்பாப்ல, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கண்ணோட்டம் இருக்குதான்னு கேட்பாப்ல, கட்சி என்ன கருதுது தெரியுமா அப்படின்னு கேட்பாப்ல. அது மூலமாக வந்து நாம் கற்றுக்கலாம் அப்படின்னு ஆவலாக போனால் அவங்க அப்படி அவங்க கிட்ட இருந்து பெரிய அறிக்கைகளும் ஆதாரங்களும் விளக்கங்களும் அது பற்றியான நமக்கு பாடமளிக்கக்கூடிய விஷயங்களும் வரல. எல்லா நிலையிலையும் என்னவா இருக்கிறாங்கன்னா மற்ற கட்சிகள் சொல்றதுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய முழக்கங்களுக்கு துணை முழக்கங்கள் போடக்கூடிய இடத்துக்கு வந்து இருக்கிறாங்க என்கிறது தான் பெரிய சிக்கல். இது வந்து களையப்படணும். இதுதான் வந்து இன்னைக்கு சமூக அக்கறை இருக்கக்கூடியவங்க கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய பழைய போராட்ட பண்புகளை மீட்டெடுத்து களத்துக்கு வரணும், மக்களுடைய துன்பங்களுக்கு வந்து தீர்வு சொல்லக்கூடியவங்களாக மாறணுங்கிற வேண்டுகோள இருக்கிறதாக நான் கருதுகிறேன். என்கிற வகையில் வரணும்னு சொன்னால் இப்போ என்ன இதில் தான் வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொன்னால், முதலாளித்துவ ஊடகங்கள் வைக்கக்கூடிய விவாதங்களுக்கு வாலாக போகிறது, அதுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் வந்து டிவி ஷோக்கள் ஈடுபடுறது, அந்த விஷயங்களை பற்றி பேசுறது எழுதுறது அப்படிங்கிற வகையில் தங்களை சுருக்கிட்டாங்க. முதலாளித்துவ ஊடகங்கள் எப்பவுமே முதலாளித்துவ வர்க்கத்துக்கு பாதகம் இல்லாத வகையில் பிரச்சனைகளை திசை திருப்புற வகையில் அதுக்கேற்ற வகையில் தான் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒழுங்கமைப்பாங்க. அதை தாண்டி கம்யூனிஸ்டுகள் ஏதாவது சொல்ல போனால் கூட அதை வந்து வெட்டிடுவாங்க, அதை திசை திருப்பிடுவாங்க, வெளியில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம பண்ணிடுவாங்க என்கிற வகையில் இந்த டிவி ஷோக்கள்ல இருந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் விடுதலை அடையணுங்கிறத வேண்டுகோளாக எடுத்துக்கணும். நாம் இனிமேல் வந்து தொடர்ச்சியாக இது மாதிரியான கம்யூனிச பிரச்சனையை மீண்டும் பேசுவோம். ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் எங்கே பின்தங்குகிறார்கள் என்கிறத வீடியோவாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து நாம் தொடருவோங்கிறத சொல்லிக்கிறோம். அன்பு வணக்கம்.